1000 பலியை கொடுப்பார் முருகன், 1000 சோதனையை கொடுப்பார், 1000 கஷ்டத்தை கொடுப்பார், திட்ட வைப்பார். அவரை சொல்ல முடியாத வார்த்தைகளை வச்செல்லாம் நம்ம திட்டியிருப்போம், தகாத வார்த்தையெல்லாம் அவர்கிட்ட பேசியிருப்போம், கோயிலுக்கு போகாமல் இருந்திருப்போம், ஏன் சாமி படத்தை தூக்கி போட்டுருவோம், சிலையை அடிச்சு உடைச்சிடலாம், இப்படிலாம் தோணும். ஏன்னா முருகபக்தி என்பது பொதுவாகவே நீங்கள் வச்சிருக்கக்கூடிய பற்று, முருகனை நேசிக்கக்கூடியது, முருகனை காதலிக்கக்கூடியது அப்படின்றது வந்து அபரிவிதமானது. ஒரு தாய் தந்தையர் மீது, ஒரு கணவன் மனைவி மீது, ஒரு உடன் பிறந்தவர்கள் மீது எவ்வளவு பற்று இருக்குமோ அப்படித்தான் முருகனை கும்பிடுறவங்க முருகனை நேசிப்பார்கள். நீங்களும் அப்படித்தான் நேசிச்சிருக்கீங்க. ஆனாலும் அந்த முருகப்பெருமான் 1000 சோதனைகள் கொடுத்தாலும், எப்படி பெற்றவங்க நம்மளை திட்டினாலும் அடித்தாலும் அவங்களை நம்ம நல்வழிப்படுத்துறதுக்கு தான் அது செய்வாங்களே தவிர அவங்களை ஒருபோதும் நம்மளை கெட்ட வழியில் விட மாட்டாங்களோ அதே மாதிரி தான் முருகனும். ஸோ நீங்கள் நினைக்கிறது சில நேரம் அவர் நினைக்கிறார் தப்பு, உங்களுக்கு இதை நீங்கள் பண்ணீங்கன்னா இது உங்களுக்கு பிரச்சனை வரும். நீங்கள் கேட்கலாம் 1 கோடி வேணும்னு, வேணாண்டா 1 கோடி உனக்கு கொடுத்துட்டேன்னா நீ வைக்கிறதுக்கு இடம் இல்லை, அதை வச்சு நீ கஷ்டப்படுவ, இழந்துட்டு மறுபடியும் நீ பைத்தியம் ஆயிடுவ, அதனால இப்போதைக்கு தேவையில்லை, ஒன்று நான் உன்னோட 1 கோடி வைக்கிறதுக்குரிய ஏரியாவை நான் பில்டப் பண்ணி உனக்கு கொடுக்குறேன், அதுக்கப்புறம் 1 கோடியை கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு விதமான சிக்கல்களை தீர்த்து அந்த சரௌண்டிங்ஸ், அந்த பேஸை ஸ்டடி பண்ணி நீங்கள் நினைக்கிறத சத்தியம் முருகப்பெருமான் கொடுப்பாருங்க. ஸோ மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். ஸோ 6 நாளும் 6 வீடியோவும் உங்கள் கூட நான் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ வழக்கம் போல் நீங்கள் முருகனை கும்பிடுங்க, மந்திரம் படிங்க, சாமி கும்பிடுங்க, இப்படி வழிபடுங்கன்றதெல்லாம் தாண்டி மனசார கடவுளை நினைங்க. இந்த நேரத்தில் நீங்கள் ஒருமுகப்படுத்தி இறைவனிடத்தில் பேசுங்க, உங்கள் வழிகளை சொல்லுங்க. கஷ்டம் இல்லாத மனுஷன் யாருமே கிடையாது உலகத்தில். எல்லாருக்கும் ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொரு கஷ்டங்கள் இருக்குது. கஷ்டங்கள் வந்து வழிகளில் மாறுபடுது, விதங்களில் மாறுபடுதே தவிர கஷ்டமற்ற வாழ்க்கை என்பதே இல்லை. அதால் நீங்கள் சோர்ந்து போக வேணாம். நமக்கு இந்த கஷ்டம் இருக்கே, பிள்ளை நினச்ச கஷ்டம், மனைவியை நினச்ச கஷ்டம், கணவனை நினச்ச கஷ்டம், தொழிலை நினச்ச கஷ்டம், வேலையை நினச்ச கஷ்டம், அல்லது கூட பிறந்தவங்களை நினச்ச கஷ்டம், ஹெல்த்தை நினச்ச கஷ்டம், தயவு செஞ்சு வேணாம். எல்லாருக்கும் இருக்குது இந்த கஷ்டங்கள். இந்த கஷ்டத்துலேருந்து நம்ம மீட்டு கொண்டு வர்றதுக்கும், இந்த கஷ்டத்தை நம்ம மீட்டுருவாக்கம் பண்ணி நம்ம வாழ்க்கையில் எப்படி ஜெயிக்கிறதுக்கும் உரிய ஒரு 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 ப்ரிப்பரேஷன் பீரியடாக இந்த நாட்களை நீங்கள் பயன்படுத்தணும்னு நான் மனதார நினைக்கிறேன். ஸோ முருகனை மனதில் நினைத்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் செய்யக்கூடிய காரியங்கள் என்ன பண்ணணுன்றதை நீங்கள் ஆத்மார்த்தமாக சிந்தனை பண்ண தொடங்குங்க. நிச்சயமாக இந்த 6 நாட்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய தெளிவும் பதிலும் முருகப்பெருமான் கொடுப்பார்.